முன்னோர்களின் சாபம் உங்களைத் துரத்துகிறதா? குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? தை அமாவாசை அன்று இதை மட்டும் செய்தால் போதும், உங்கள் தலைவிதியே மாறும். எல்லா உயிர்களுக்கும் படியளக்கும் ஈஸ்வரனை வணங்கி Shakti Bhakti நேயர்களை அன்போடு வரவேற்கிறேன். அமாவாசை என்பது வெறும் இருட்டு நாள் மட்டுமல்ல, அது நம் வாழ்வின் இருளை விரட்டும் ஒளி நாள். அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் தங்குதல் என்று பொருள். அதாவது விண்ணுலகம் சென்ற நம் முன்னோர்கள் தங்கள் இரத்த சொந்தங்களை தேடி மண்ணுலகம் வரும் நாள்தான் இந்த அமாவாசை. உடலில்லாத அந்த ஆன்மாக்களுக்குப் பசியும் தாகமும் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவர்கள் பூமிக்கு வரும்போது நாம் கொடுக்கும் எள்ளையும் தண்ணீரையும் ஏற்றுக்கொண்டு மனம் குளிர்ந்து நம்மை வாழ்த்துவார்கள். அந்த ஆசிர்வாதம் எந்தக் கடவுளின் ஆசிர்வாதத்தையும் விடச் சக்தி வாய்ந்தது. ஆனால் இதைச் செய்யத் தவறினால் உண்டாவதுதான் பித்ருதோஷம். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் வரும் தை அமாவாசை மிக மிகச் சிறப்பு வாய்ந்தது. ஏன் தெரியுமா? சூரியன் வடக்கு நோக்கிப் பயணம் செய்யும் உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசை இது. அது மட்டுமல்ல, பித்ருக்களுக்குக் காரகனான சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த அமாவாசை வருகிறது. இந்த ஆண்டு தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. திதியை துல்லியமாகப் பார்த்தால் ஜனவரி பதினெட்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி இருபது நிமிடங்களுக்குத் தொடங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை அமாவாசை திதி இருக்கிறது. எனவே ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நாம் முன்னோர்களை வழிபட உகந்த நாளாகும். வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த தை அமாவாசை அன்று விரதம் இருந்தால் வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும். இராமேஸ்வரம், காசி, கன்னியாகுமரி போன்ற புனிதத் தலங்களுக்குச் சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிகச் சிறப்பு. அது முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களின் படத்தை வைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடலாம். காகத்திற்கு உணவு வையுங்கள். இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் முன்னோர்களின் ஆசி இருந்தால் வீட்டிலுள்ள நோய்கள் நீங்கும், கடன் தொல்லை தீரும், வம்ச விருத்தி உண்டாகும். மறக்காமல் இந்த தை அமாவாசையை பயன்படுத்துங்கள். முன்னோர்களின் ஆசியோடு வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.